அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்று உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். பாகிஸ்தானின் சிறைப்பிடிக்கப்பட்ட ரயிலில் இருந்து 190 பயணிகள் மீட்பு. பாகிஸ்தானில் பலுசிஸ்தான் இயக்கத்தினரால் சிறைப்பிடிக்கப்பட்ட ரயிலில் இருந்து 190 பேரை மீட்டிருப்பதாக நாட்டு இராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த மீட்பு போராட்டத்தில் பலுசிஸ்தான் விடுதலை படையைச் சேர்ந்த 30 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் சில பிணை கைதிகள் பலியாக இருப்பதாகவும் அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளார்கள். பாகிஸ்தானின் குவாட்டா பகுதியிலிருந்து பெஷாவர் நோக்கி சென்று கொண்டிருந்த ஜாபர் விரைவு ரயிலை ஆப்கானிஸ்தானை சேர்ந்த பலூச் விடுதலை அமைப்பினர் சிறைப்பிடித்தனர். குவாட்டாவிலிருந்து 160 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கூடலர் மற்றும் பிரிகுன்றி மலைகளுக்கு இடையிலான சுரங்கத்தில் ரயில் நுழைந்தபோது ரயில் மெதுவாக இயக்கப்பட்டது. இதனை பயன்படுத்தி கொண்ட பலூச் அமைப்பினர் தண்டவாளத்தை வெடிபொருள் வைத்து தகர்த்து ரயிலை சிறைப்பிடித்தனர். இந்த ரயிலின் 9 பெட்டிகளில் பயணம் செய்து கொண்டிருந்த 400 பேர் பணைய கைதிகளாக்கப்பட்டனர். 9 பெட்டிகளையும் அந்த அமைப்பினர் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த தகவல் அறிந்து பாகிஸ்தான் இராணுவத்தினர் ரயிலில் சிக்கியுள்ள பயணிகளை மீட்கும் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இந்த முதற்கட்ட பணியின் போது பலூச் அமைப்பினர் நடத்திய தாக்குதலில் பல பாகிஸ்தான் இராணுவத்தினரும் கொல்லப்பட்டதாக பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்துள்ளது. இருதரப்பிலும் நடந்த தாக்குதல்கள் தீவிரமடைந்துள்ள சூழ்நிலையில் தற்போது 190 பயணிகளை மீட்டிருப்பதாக பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்துள்ளது. மீட்புப் பணி தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக போலீஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். சில பெண்கள் மற்றும் குழந்தைகளை தங்கள் அருகே அமருமாறு பலுசிஸ்தான் படையினர் வற்புறுத்தியிருப்பதாகவும் அவர்களை மனித வெடிகுண்டுகளாக பயன்படுத்திக் கொள்ள அவர்கள் சதித்திட்டம் தீட்டியிருப்பதாக மேலும் பாகிஸ்தான் இராணுவம் குற்றம் சுமத்தியுள்ளது. தற்போது மீட்புப் பணிகள் இறுதிக்கட்டத்தில் உள்ளதாகவும் தற்போது வரை 36 பலுசிஸ்தான் படையைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் ரயிலிருந்து 190 பேர் மீட்கப்பட்டு அவர்கள் அவசர ஊர்திகள் மூலம் மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாய்லாந்து மியான்மரில் இணையதள மோசடியில் சிக்கியிருந்த 549 பேர் மீட்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. வெளிநாடுகளில் வேலைவாய்ப்பு வழங்குவதாக கூறி இந்தியா உள்ளிட்ட பல நாடுகளில் சேர்ந்த இளைஞர்கள் முகவர்களால் ஏமாற்றப்பட்டு அழைத்துச் செல்லப்படுகின்றனர். தாய்லாந்து மியான்மர் நாடுகளுக்கு அழைத்துச் செல்லப்பட்ட ஆயிரக்கணக்கானோர் இணையதள பண மோசடி வேலைகளில் ஈடுபடுத்தப்பட்டதோடு இந்த மோசடி மையங்களை சீன நிறுவனங்கள் நடத்தி வந்தும் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் இந்த நிறுவனங்களில் சிக்கியிருந்த 549 பேரை மீட்டிருப்பதாக அந்நாட்டு போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சீனாவின் அடுத்த அதிரடி டீப்சிக் செயலியை தொடர்ந்து மோனிகா செயற்கை நுண்ணறிவு செயலி அறிமுகம். சீனாவின் செயற்கை நுண்ணறிவு செயலி டீப்சிக் செயலி மிகப்பெரிய அளவில் உலகம் முழுவதும் பயன்படுத்தப்பட்டு வரும் நிலையில் தற்போது சீனாவிலிருந்து மோனிகா என்ற புதிய செயற்கை நுண்ணறிவு செயலி வெளியாகியுள்ளது.
மோனிகா என்ற புதிய செயற்கை நுண்ணறிவு செயலி வழக்கமான மற்ற ஏஐ சாட்போட்கள் நாம் கேட்கும் கேள்விக்கு மட்டும் பதிலளிக்கும். அதே நேரத்தில் மோனிகாவிடம் ஒரு பணியை கொடுத்தால் அதுவே முழுவதுமாக ஆய்வு செய்து பல கேள்விகளுக்கு விடையளிக்கும் வகையில் முடித்து கொடுத்துவிடும் ஆற்றல் கொண்டதாக கூறப்படுகின்றது. உதாரணமாக காலநிலை மாற்றம் குறித்து அறிக்கை தேவை என்று கேட்டால் அது ஆய்வு செய்து அட்டவணைகளை தயாரித்து அனைத்தையும் ஒருங்கிணைத்து இறுதி ஆவணமாக வழங்கிவிடும். அது சம்பந்தப்பட்ட பிற கேள்விகளை நாம் கேட்க வேண்டிய அவசியமே இருக்காத அளவுக்கு அது வேலைகளை திறம்பட முடித்து விடுகின்றதா. அதேபோல் ஒரு விஷயத்தை நாம் கேள்வியாக கேட்டால் உடனடியாக ப்ரௌசிங் செய்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆன்லைன் பணிகளை பதிவு செய்து அறிக்கையாக தயாரித்து பவர் பாயிண்ட் விளக்கமாகவும் மோனிகா வழங்குகின்றது. இந்நிலையில் உலகின் ஏஐ தொழில்நுட்ப வளர்ச்சியில் சீனாவின் இது புதிய பரிமாணம் என்று சொல்லப்படும் சூழ்நிலையில் சீனாவின் ஏஐ தொழில்நுட்ப வளர்ச்சியில் போட்டி போட முடியாத அளவுக்கு அமெரிக்கா மற்றும் பல்வேறுபட்ட நாடுகள் திணறி வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கிழக்கு ஆப்பிரிக்க நாடான தென் சூடானில் உகாண்டா நாட்டு படைகள் தரையிறக்கப்பட்டுள்ளதாக உகாண்டாவின் இராணுவ தளபதி தெரிவித்துள்ளார். தென் சூடானில் அந்நாட்டு ஜனாதிபதி ஷால்வர் கீர் மற்றும் துணை ஜனாதிபதி டெய்க் மாஷர் ஆகியோருக்கு இடையிலான உறவில் விரிசல் உண்டானதால் அங்கு பிறப்பிக்கப்பட்டுள்ள அமைதி ஒப்பந்தம் முறிந்து மீண்டும் மோதல் வெடிக்கும் அபாயம் காணப்படுகின்றது. இந்நிலையில் அயல் நாடான உகாண்டாவின் இராணுவம் தென் சூடான் தலைநகர் ஜீபாவில் ஜனாதிபதி சால்வாவுக்கு உதவுவதற்காக தரையிறக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதற்கான காரணம் குறித்து உகாண்டா இராணுவ தளபதி கூறுகையில், ஜனாதிபதி சால்வாவுக்கு எதிரான எந்த ஒரு நடவடிக்கையையும் உகாண்டா மீதான போராக கருதப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். உக்ரைனுக்கு மீண்டும் இராணுவ உதவிகளை வழங்க தீர்மானித்திருப்பதாக அமெரிக்காவின் உட்கட்சி வட்டாரங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். உக்ரைன் ரஷ்யா இடையில் போர் நிறுத்தம் தொடர்பாக சவுதி அரேபியாவில் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட உக்ரைன் அதிபர் அலுவலகத்தின் துணைத் தலைவரும் தூதுக்குழு உறுப்பினருமான பாவ்லோ பாலிஷா பேச்சுவார்த்தையின் போது எழுப்பப்பட்ட கோரிக்கைகள் செயல்பாட்டுக்கு வந்துள்ளன என குறிப்பிட்டதாக உக்ரைன் செய்தி நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. உக்ரைனுடனான உளவுத்துறை தொடர்புகளை இடைநிறுத்தம் செய்திருந்த அமெரிக்கா தற்போது அதனை நீக்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி சில நாட்களுக்கு முன்பு வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்பிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதைத் தொடர்ந்து உக்ரைனுக்கான தனது இராணுவ உதவியை அமெரிக்கா நிறுத்தியிருந்தது. இதனைத் தொடர்ந்து ட்ரம்புக்கு ஜெலன்ஸ்கி மன்னிப்பு கடிதம் அனுப்பியதாக கூறப்பட்டது. இந்நிலையில் சவுதி அரேபியாவில் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தையில் அமெரிக்கா உக்ரைனுக்கு பாதுகாப்பு உதவியை மீண்டும் வழங்கும் என்று தெரிவித்துள்ளது. நேற்று நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தை 8 மணி நேரம் நீடித்தது. இதில் அமெரிக்காவால் முன்மொழியப்பட்ட 30 நாள் போர் நிறுத்த திட்டத்தை உக்ரைன் ஏற்றுக்கொண்டிருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது.
கிழித்தெறியப்பட்ட ட்ரம்பின் கடிதம் எதற்கும் துணிந்த ஈரான், அமெரிக்காவுக்கு ஏற்பட்டுள்ள புதிய நெருக்கடி. நாங்கள் உங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த மாட்டோம், நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசாஷ்கியன் தெரிவித்துள்ளார். புதிய அணுசக்தி ஒப்பந்தம் குறித்து ஈரான் பேச்சுவார்த்தையில் ஈடுபட வலியுறுத்திய டொனால்ட் ட்ரம்ப் அதற்கு அழைப்பு விடுத்து கடிதம் அனுப்பியதாக கூறப்பட்ட ஒரு நாளுக்கு பின்னர் இந்த விடயம் தற்போது வெளியாக இருக்கின்றது. இதன்போது ஈரான் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தாது, என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள் என ட்ரம்புக்கு ஈரான் ஜனாதிபதி பகிரங்கமாகவே அறைகூவல் விடுத்துள்ளார். அமெரிக்கா உத்தரவு வழங்குவதையும் அச்சுறுத்தல்களை விடுப்பதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதென்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஈரானின் அதியுச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனி தெஹ்ரான் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதற்காக அச்சுறுத்தப்படக்கூடாது என தெரிவித்துள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் ஜனாதிபதியாக தனது முதல் பதவிக்காலத்தில் ஈரானை உலக பொருளாதாரத்திலிருந்து தனிமைப்படுத்தவும் அதன் எண்ணெய் ஏற்றுமதியை பூஜ்ஜியத்தை நோக்கி நகர்த்தவும் தனது அதிகபட்ச உச்சபட்ச அழுத்தத்தை பயன்படுத்தியிருந்தார். இந்நிலையில் அதே அதிகபட்ச அழுத்த பிரச்சாரத்தை தனது இரண்டாவது பதவிக்காலத்திலும் ட்ரம்ப் ஈரானுக்கு எதிராக நிலைநிறுத்தியுள்ள சூழ்நிலையில் ஈரான் மீது பல்வேறுபட்ட தடைகளையும் விதித்தவாறு ஈரானுக்கு எதிரான அழுத்தங்களை அதிகரித்தவாறு ஈரானை பேச்சுவார்த்தை அழைப்பு விடுத்திருந்தமை ஈரானுக்கு கோபத்தை ஏற்படுத்தியதுடன் அமெரிக்க பேச்சுவார்த்தைகளையும் ஈரான் மறுத்திருந்த நிலையில் ஈரான் ஜனாதிபதியின் இந்த அறிவிப்பு அமெரிக்காவுக்கு நேரடியாக வழங்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தனது தொடர்ச்சியான ஊழல் மோசடி வழக்கு விசாரணையின் போது நீதிமன்றத்தில் அரசு வழக்கறிஞர்களுக்கு எதிராகவும் நீதிமன்ற பணியாளர்களுக்கு எதிராகவும் கடுமையான குற்றச்சாட்டுக்களை மேற்கொண்டார் மற்றும் அவர்கள் தன்னை நரகத்தில் தள்ளுவதாக குற்றம் சாட்டினார். விசாரணையின் போது 17வது நாளில் அவர் சாட்சியம் அளிக்கும் போது மேசையை தட்டி வழக்கறிஞர்கள் மாற்றுலகில் வாழ்கின்றார்கள், அரசு வழக்கறிஞர்களினுடைய பணி சரியான முறையில் நடக்கவில்லை என நீதிமன்ற வளாகத்தில் சத்தமிட்டவாறு தன்னுடைய சாட்சிகளை பதிவு செய்த போது உங்கள் சத்தத்தை குறைத்துக் கொள்ளுங்கள், நீதிமன்ற நடவடிக்கைகளை நீங்கள் தலையீடு செய்யக்கூடாது என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு அந்நாட்டினுடைய நீதியரசர்கள் கடுமையான எச்சரிக்கை விடுத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய ஜனாதிபதி நெதன்யாகு இஸ்ரேல் நீதிமன்றத்துக்குள் வைத்து நீதிபதிகளால் மிக கடுமையாக எச்சரிக்கப்பட்ட சம்பவம் இஸ்ரேல் முழுவதும் பெரும் பரபரப்பையும் தற்போது பரவலாக பேசப்படும் விடயமாகவும் மாறியிருக்கின்றது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பற்றி தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.